விகடன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்ல கிளிக் பண்ணுங்க அது அரசியல் வந்து எதிர்ப்பு தான் மூலதம் ஜனநாயகமே கெட்டு போயிருக்கு அரசியல் பற்றி ஜனநாயகம் பற்றி மக்களின் மனோட்டமே சேஞ்ச் ஆகிருக்கு ஸோ சிஸ்டமே சேஞ்ச் பண்ணணும் நான் இமயமலையில் போய் தான் விழுவேன் தவிர வேறு எந்த மாநிலத்தில் போய் விட மாட்டேன் சீமா போராளி அவருடைய சில கருத்துக்களை கேட்டு நான் பிரமிச்சு போயிருக்கேன் ஸோ நான் பச்சை தமிழர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய நெருங்கிய போர் வரும்போது பார்த்துட்டேன் ஆண்டவர்கள் நான் இல்லை இங்கே சொல்லிவிடுறேன் அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை நேர் வரும்போது நான் சொல்கிறேன் ஃபர்ஸ்ட் டே நான் வந்து பேசும்போது ஒரு நாலு வார்த்தை அது வந்து என்னுடைய அரசியலுக்கு நான் சொன்னது நான் அரசியலுக்கு ஒரு வேளை வந்தால் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னது வந்து இவ்வளோ பெரிய ஒரு சர்ச்சையாக வாத விவாதமாக ஐ மீன் ஒரு ஒரு ரூபத்தை எடுக்கும்னு சொல்லி நான் வந்து எதிர்பார்க்கலை வாத விவாதங்கள் இருக்கலாம் எதிர்ப்பு ஆதரவு எல்லாமே இருக்கலாம் எதிர்ப்பு இல்லாமல் வளரவே முடியாது அது அரசியலில் வந்து எதிர்ப்பு தான் மூலதம் வாத விவாதம் இருக்கலாம் ஆனால் சில சோசியல் மீடியாவில் ட்விட்டரில் ஃபேஸ்புக்கில் சில பேர் வந்து எழுதும்போது சில கஷ்டி கஷ்டமாக எழுதும் போது எனக்கும் கஷ்டமாக இல்லை நம்ம தமிழ் மக்கள் வந்து ஏன் இவ்வளோ கீழ்த்தனமாக போயிட்டாங்க வார்த்தைகள் வேஸ்ட் பண்ணிட்டாங்க ஒரு ஒரு ஒருத்தம் நான் ரஜினிகாந்த் தமிழனா அவர் தமிழரான் அப்படிங்கிற கேள்வி எனக்கு இப்போ வந்து அறுபத்தி ஏழு வயசாகுது இருபத்தி மூணு ஆண்டு தான் நான் கர்நாடகத்தில் இருந்தேன் நாற்பத்தி மிச்சம் நாற்பத்தி நாலு ஆண்டுகள் தமிழ்நாட்டில் உங்கள் கூட கூடவே வளர்ந்த கர்நாடகத்திலேருந்து ஒரு மராட்டியானவோ ஒரு கர்நாடகாரனவோ நான் இங்கே வந்திருந்தா கூட நீங்க என்னை ஆதரித்து அன்பு கொடுத்து பேரும் புகழும் பணம் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து என்னை வந்து நீங்க தான் தமிழவே ஆக்கிட்டீங்க ஸோ நான் பச்சை தமிழர் எங்க மூஜையார அப்பா எல்லாம் வந்து நாச்சிக்குப்பம் வந்து எங்கேயாவது போ இங்கேருந்து வெளியே போ அப்படின்னு சொன்னா தூக்கி போட்டா நான் இமயமலையில் போய் தான் விழுவேன் தவிர வேற எந்த மாநிலத்தில் போய் விட மாட்டேன் என்ன தமிழ் மக்கள் நல்ல மக்கள் நல்ல உள்ளங்கள் இருக்கிறார் பூமியில் இருந்தால் இங்கே இருக்கணும் இல்லை நான் சிந்தர்கள் இருக்கிற இது மாதிரி இங்கே இருக்கணும் என்ன வாழ வைக்கிற தெய்வங்கள் நீங்கள் என்ன வாழ வச்சீங்க நான் நல்லா இருக்கேன் என்ன வாழ வச்ச தெய்வங்கள் நல்லா இருக்கக்கூடாதா என்ன மாதிரி அவங்களும் நல்லா இருக்கக்கூடாதா அப்படி நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குதுன்னு சொல்லி எனக்கு தெரியல சரி அதுக்கு வந்து நீ என்ன மற்றவங்க இருக்காங்க நீ என்ன கரெக்ட் பண்றது அப்படின்னு சொன்னா எஸ் இருக்கா அனுமை தளபதி முக ஸ்டாலின் அவர்களுடைய நெருங்கிய நிரம்பர் நல்ல திறமையான நிர்வாகி ஜோசர் அடிக்கடி சொல்லுவார் அவருக்கு மட்டும் ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தா ரொம்ப நல்லா செயல்படுவார் ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்க மாட்டார் அப்படின்னு அன்புமணி ராம்தாஸ் நல்லா படிச்சவர் நல்ல விஷயம் தெரிஞ்சவர் மாடுனா திங்க் பண்ண வேண்டியவர் உலகம் எல்லாம் சுற்றிருக்கிறவங்க நல்ல கருத்துக்கள் நல்ல எல்லாம் வச்சுருக்காங்க திருமாவளர் ஒரு தலித்துக்கு நல்ல ஆதரவாக நல்ல கடல் கொடுத்து உழைச்சிட்ருக்காங்க சீமான் போராளி அவருடைய சில கருத்துக்களை கேட்டு எல்லாம் பிரமிச்சு போயிருக்கேன் அந்த மாதிரி இருக்காங்க தேசிய கட்சிகள் எல்லாம் இருக்காங்க பட் சிஸ்டம் கெட்டு போயிருக்கே சிஸ்டம் கெட்டு போயிருக்கேன் ஜனநாயகமே கெட்டு போயிருக்கு அரசியல் பற்றி ஜனநாயகம் பற்றி மக்களின் மன ஓட்டமே சேஞ்ச் ஆகிருக்கு ஸோ சிஸ்டமே சேஞ்ச் பண்ணணும் ஜனங்களுடைய மன நீதியை மன ரீதியை வச்சு சிந்தனை ஓட்டத்தை சேஞ்ச் பண்ணணும் ஒரு மாற்றத்தை உண்டாக்கணும் அப்போதான் நாடு உருப்படும் அது எல்லாரும் சேர்ந்து பண்ண வேண்டிய இன்னொன்று இந்த வலைதளங்கள் எல்லாம் நீங்கள் பேசுகிறாங்க பண்ணுறாங்க தயவு செஞ்சு நசிக்க யாருமே அது வந்து நீங்கள் அஃபெக்ட் ஆக வேண்டாம் ஏன்னா எதிர்பிரந்தான் நம்ம வளர முடியும் ஒரு வந்து ஒரு செடி வளர்க்கணும்னு சொன்னால் முதல்ல குழி தோண்டுறோம் குழி தோண்டி உரம் மண்ணை கல கலந்துட்டு விதைய அதில் போட்டு குழியில் போட்டு மண்ணை போட்டு மூடி விடுறோம் மூடி விட்டு விட மாட்டோம் நல்லா அழுத்தி அழுத்தி ஏன் ஏன்னா அது வளருவங்கிறதுக்காக ஸோ இங்கே அவதூறுகள் திட்டுகள் நிந்தனைகள் இதெல்லாம் வந்துட்டு உரம் மாறி மண் மாறி அதை வந்து வெளியே போடலாம் அந்த செடி இருக்கும் இல்லை இன்னும் வெளியே வரும் நல்லா வெளியே வரும் அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க தெரிய மாட்டேங்கிற சில பேருக்கு ஒரு வாட்டி புத்தர் வந்துட்டு அப்படியே ஒரு பயணம் போயிட்டு இருந்தாங்க அவங்க சிஷங்களோட அப்போ வந்து ஒரு ஏழு எட்டு பேரை வந்து வழிமறுத்து கண்ணாப்பி தான் திட்ட அப்படி திட்டு திட்டி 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 திட்டுறாரு புத்தர் வந்து சைலண்டா நிற்கிறாரு பேச பேசிட்டே இருக்காரு அவங்க சீடுக்க பேசக்கூடாது எனக்கு குருவேஷமாக இருக்காரு அவங்க திட்டு கொட்டிட்டு போன பிறகு அவங்க கேட்டாங்க என்ன அவ்வளோ திட்டுறாங்களே அதிக சைலண்டாக ஒன்றுமே பேசாமல் இருக்காங்களே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது அவங்க திட்டிட்டு கொட்டிட்டு போயிட்டாங்க அதை நான் எடுத்துக்கலையே அதான் அவங்களே கொண்டு போயிட்டாங்க வந்து பழைய காலத்தில் வந்து எப்படி இருந்தால் ராஜாக்கள் ராஜாக்கள் கிட்டே வந்துட்டு சைன்ய பல படைவலம் இருக்கும் லட்சக்கணக்கில் இருக்காது ஒரு அப் அவங்கவுங்க ஒரு பத்தாயிரம் அஞ்சாயிரம் எவ்வளோ அவ்வளோ மெயின்டைன் பண்ண முடியுமோ அவ்வளோதான் இருக்கும் ஆனால் போருன்னு வரும்போது எல்லா ஆண் மக்களும் சேர்ந்து வந்து போரிடுவாங்க அது வரைக்கும் அந்த ஆண் மக்கள் எல்லாமே பிரஜைகள் எல்லாமே அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கடமையை அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க அப்போ எல்லாம் உடைச்சி திசை பண்ணுறதுனால உடம்புகள்லாம் அப்படி இருக்கும் வீர விளையாட்டுக்களை வச்சதே வந்து அவங்களையும் வீரர்கள் யோதர்களாக ஆக்கிறதுக்கு தான் ஜல்லிக்கட்டு இந்த கம்பசன் இந்த கபடி இந்த குஸ்தி எல்லாமே அவங்களும் வந்து பலமாக இருக்கணுங்கிறதுக்காக ஸோ அவங்க கடமை செஞ்சுகிட்டே இருப்பாங்க போர் வரும்போது எல்லாரும் இறங்கி அவங்க மண்ணுக்காக மானத்துக்காக அந்த எல்லோரும் போராடுவாங்க போர் வரும்போது அந்த மாதிரி எனக்கும் கடமைகள் இருக்குது தொழில் இருக்குது வேலை இருக்குது உங்களுக்கும் கடமைகள் இருக்குது தொழில் இருக்குது வேலை இருக்குது உங்க ஊருக்கு போங்க உங்க கடைவேளை செய்யுங்க உங்கள் தொழில் நீங்கள் பார்த்துக்கங்க போர் வரும்போது பார்த்துக்க நன்றி இதை மாதிரி மோர் வீடியோஸ்க்கு விக்னன் டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க